வணக்கம் என் விவசாய சொந்தங்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒரு அருமையான பதிவோட தான் நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கான் ஆல்ல செட் பண்ணுங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றதே உங்களுக்கு தெளிவா புரியும். இந்த வீடியோல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நெல் நடவு நட்டாச்சு. நெல் நடவு நட்டிங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உர மேலாண்மைன்றது ரொம்பவே முக்கியம். ஸோ அந்த உர மேலாண்மை தான் நம்ம இந்த காணொலியில ஃபுல் அண்ட் ஃபுல் பார்க்க போறோம். ஸோ எந்தெந்த பருவங்கள்ல என்னென்ன உரம் கொடுக்கலாம், ஸோ எந்தெந்த ஸ்டேஜ்ல கொடுக்கணும் அப்படின்றத அந்த full and full video. So நெல் நடவு முதல் அறுவடை வரைக்கும் போடக்கூடிய உரங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதலாவது உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அடி உரமா கொடுப்போம். இரண்டாவது உரம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு நாள் டு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நம்ம இரண்டாம் உரம் கொடுப்போம். மூன்றாவது உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நாற்பது நாள்ல இருந்து ஒரு ஐம்பத்தஞ்சு நாளுக்குள்ள நம்ம மூன்றாம் உரம் கொடுப்போம். நான்காவது உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா எழுபது நாள்ல இருந்து ஒரு எண்பது நாளுக்குள்ள பாத்தீங்கன்னா அந்த நான்காம் உரம் சொல்லக்கூடியது கொடுக்கணும். ஸோ இந்த நான்கு வகையான உரத்தை பத்தி நீங்க தெரிஞ்சிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நெல் வயல் பயிர் பண்றதுக்கு எந்தெந்த பருவங்களில் எந்தெந்த உரம் கொடுக்கணும்னு உங்களுக்கு தெளிவாகவே புரிஞ்சு போயிடும். ஸோ அதனால இந்த பருவத்தை பாத்தீங்கன்னா கணக்கிட்டு நீங்க உரம் கொடுத்தீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே மகசூல் கிடைக்கும். ஸோ அதனால பாத்தீங்கன்னா இந்த அட்டவணையை ஃபாலோ பண்ணிங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ எந்த வயதுல எந்த உரம் போடணுமோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஈஸியா தெரியும். ஸோ நீங்க நடவு நட்டுலேருந்து கால்குலேஷன் பண்ணிக்கோங்க. ஸோ அப்பதான் உங்களுக்கு கரெக்டா வரும். ஸோ கொஞ்சம் மிஸ் ஆயிருச்சு அப்படின்னா பாத்தீங்கன்னா உங்களுக்கு தூர்கள் கட்டாது, உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்காது. ஸோ அதனால கரெக்டான பருவத்தில் நீங்க பண்ணிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கரெக்டா இருக்கும். ஸோ முதல் உரம், அதாவது முதல் உரம் பாத்தீங்கன்னா அடி உரம். அடி உரத்துல நீங்க என்னெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா டிஏபி, ஃபேக்டம்பாஸ், எஸ்எஸ்பி, சூப்பரு, குரோமர், இது நான்கு உரம் இருக்குதுங்க. இந்த நாலு உரம் ஒரு ஏக்கராக்கு எவ்வளவு அளவு கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க டிஏபி எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சு கிலோ இருந்து ஒரு நூறு கிலோ வீதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஏக்கராவுக்கு கொடுக்கலாம். இல்லை நீங்க ஃபேக்டம்பாஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அதே அளவு தான் எழுபத்தஞ்சு டு நூறு கிலோ கொடுக்கலாம். நீங்க அதுவே எஸ்எஸ்பி சூப்பர் எடுத்துட்டீங்க, சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட் எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நூறு கிலோ வந்து ஒரு நூத்தி ஐம்பது கிலோ வரைக்கும் கொடுக்கலாம். இதே நீங்க குரோமர் எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது கிலோல இருந்து ஒரு எழுபத்தஞ்சு கிலோ வரைக்குமே கொடுக்கலாம். இதுதாங்க என்பிகேன்னு சொல்லக்கூடிய பேரூட்டு சத்துக்கள் நிறைந்த உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த டிஏபி, ஃபேக்டம்பாஸ், எஸ்எஸ் சூப்பர், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இந்த குரோமர். சோ இந்த நாலு உரத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேரூட்டு சத்துக்கள்னு சொல்லக்கூடிய என்பிகே இருக்குதுங்க. நைட்ரஜன், பாஸ்பரஸ் அண்ட் பொட்டாசியம் சத்து பாத்தீங்கன்னா அந்த நான்கு உரத்துல இருக்குது. ஸோ நீங்க எந்த உரம் கூடனாலும் கொடுக்கலாம். ஸோ இதுவே நீங்க குரோமர் எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தெட்டு பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜன் சத்தும், இருபத்தெட்டு பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்பரஸ் சத்தும் இருக்குது. ஸோ அதிகப்படியான நைட்ரஜன் சத்து இருக்கிற ஒரு உரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த குரோமர்னு சொல்லலாம். இது ரேட் வைஸ் பாத்தீங்கன்னா இது ரொம்பவே அதிகம். அடுத்தபடியா டிஏபி எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினெட்டு பர்சன்டேஜ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நைட்ரஜன் சத்துக்களும், நாற்பத்தாறு சதவீதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்பரஸ் சத்துக்கும் இருக்குதுங்க. அதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ் எடுத்துட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு இருபது சதவீதம் பாத்தீங்கன்னா நைட்ரஜனும், இருபது சதவீதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு பாஸ்பரஸும், பதிமூணு சதவீதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு சல்பர் இருக்குது. ஸோ சிங்கிள் சூப்பர் பாஸ்பேட்ல என்ன இருக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா நைட்ரஜன் சத்துக்களும் உங்களுக்கு பாஸ்பரஸ் பிளஸ் பொட்டாசியம் சத்துக்கள் இருக்குங்க உங்களுக்கு. அது மட்டும் இல்லாம இரண்டாவது உரம் பாத்தீங்கன்னா எப்ப கொடுக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பதினஞ்சு நாள்ல இருந்து ஒரு இருபத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க இரண்டாம் உரம் கொடுத்துடணும். ஸோ அதுல நீங்க என்னென்னலாம் கொடுக்கலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது கிலோ, யூரியா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஐம்பது கிலோ, குருணை பாத்தீங்கன்னா ஒரு எட்டு கிலோ இருந்து ஒரு பத்து கிலோ வரைக்கும், வேம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு கிலோ, யூமிக் ஆசிட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு கிலோ, பிப்ரோனில் பாத்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு கிலோ. இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கான அளவு தாங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விவசாயிகளும் இதை ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு தேவைப்படும். ஸோ நீங்க யார்கிட்ட டவுட் கேட்க வேணா, நீங்க டைரக்டா கடைக்கு போயிட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க காம்ப்ளெக்ஸ், யூரியா, குருணை, வேம், யூமிக் ஆசிட், பிப்ரோனில் இது எவ்வளவு வேணும்னு சொல்லிட்டு நீங்களே கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த ஒரு டவுட் இருக்காது. அது மட்டும் இல்லாம நம்ம இதெல்லாம் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பாவே கொடுக்கணுங்க. கண்டிப்பா கொடுத்தீங்கன்னா தான் உங்களால ஏக்கராவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது மூட்டையில இருந்து ஒரு மேக்சிமம் ஒரு நாற்பத்தஞ்சு மூட்டை வரைக்கும் நீங்க மகசூல் பெறலாம். ஸோ அதனால தான் சொல்றது நீங்க இதெல்லாமே போட்டுங்க. ஃபேக்டம்பாஸ் போடணுமா, இல்ல காம்ப்ளெக்ஸ் உரம் கொடுக்கணுமா, இல்ல யூரியா கொடுக்கணுமா, நிறைய விவசாயிகளுக்கு டவுட்டு. ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நேரடி நெல் விதைப்பு பண்ணுவாங்க, இல்லைன்னா மிஷின் நடவு செய்வாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம அடி உரமாக கொடுக்க மாட்டாங்க. அடி உரம் கொடுக்காததால நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அத்தகைய சமயத்தில் பார்த்தீங்கன்னா நீங்க ஃபேக்டம்பாஸ் கண்டிப்பா கூட கலந்து போட்டே ஆகணும். ஸோ நீங்க அடி உரமா ஃபேக்டம்பாஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்க கண்டிப்பா வந்து பதினஞ்சாம் நாள் போடக்கூடிய உரத்துல பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸை தவிர்த்தலாம். காம்ப்ளெக்ஸ் தவிர்த்துட்டு நீங்க இந்த யூரியா, இந்த பக்கெட் குருணை, இந்த வேமு, இந்த சாரல், இந்த இமாரா, இந்த மாதிரி இருக்கிற குருணைகளை நீங்க போடலாம். ஒரு ஏக்கருக்கு அளவா பயன்படுத்துங்க, அதிகமா பயன்படுத்தாதீங்க. சொல்லியிருக்கிற அளவு மட்டும் போட்டுங்க போதும். அது மட்டும் இல்லாம மூன்றாவது உரமா பாத்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பது நாள்ல இருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாளுக்குள்ள நீங்க போட வேண்டியிருக்கும். ஸோ அப்போ நம்ம எந்த உரம் போடலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ், யூரியா, குருணை, அமோனியம் சல்பேட். ஸோ நீங்க பாத்தீங்கன்னா நீங்க நேரடி நெல் விதைப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபார்மேட் ஃபாலோ பண்ணுங்க. இல்ல மிஷின் நடவு அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபார்மேட் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இதுல நீங்க கை நடவு நட்டீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் உரம் முப்பது கிலோ முப்பத்தஞ்சு கிலோவும் பிளஸ் யூரியா பாத்தீங்கன்னா அதுல குறைச்சிருங்க. ஸோ குருணை போடலாம், போடாம விடலாம், அது பிரச்சனை கிடையாது. அமோனியம் சல்பேட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முப்பது கிலோ போகணும். இதுவே நேரடி நெல் விதைப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா காம்ப்ளெக்ஸ் வந்து முப்பத்தஞ்சு கிலோவும், யூரியா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது கிலோவும், குருணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான்கு கிலோவும், அமோனியம் சல்பேட் உங்களுக்கு ஒரு முப்பது கிலோவும், இவ்வளோத்தையும் நீங்க கலந்து போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல் வயல் அதிகமாக இருக்கும். லாங் டியூரேஷன் இருக்க நெல் வயலுக்கு இந்த பிபிடின்னு சொல்லக்கூடிய இந்த நெல் வகைகளுக்கெல்லாம் இந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போட்டாவே நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இதுல எந்தெந்த உரம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபேக்டம்பாஸ்ன்னு சொல்லக்கூடிய இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு முப்பது கிலோ விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா கீர்த்தின்னு ஒரு வந்த உரம் வந்துருக்குது. ஸோ அந்த உரத்தையும் நீங்க கொடுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் யூரியா பிளஸ் ராலி கோல்டுன்னு சொல்லக்கூடிய இந்த குருணை பார்த்தீங்கன்னா நீங்க நான்கு கிலோ பக்கெட்ல வரும். ஸோ அதை கூட நீங்க வந்து இந்த மூன்றாவது உரத்துல நீங்க சேர்த்து கொடுக்கலாம். அது கூட நீங்க அமோனியம் சல்பேட்டு கூட கலந்து கொடுக்கலாம். ஸோ அந்த டைம்ல நம்ம ராலி கோல்டு போடுறது அவசியமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா ராலி கோல்டு போடலாம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வேர் வளர்ச்சி அதிகமா இருக்கும். அது மட்டும் இல்லாம அதிகப்படியான தூர்கள் இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா தண்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தடிமனா இருக்கிறதால கீழே நெல்வாயில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாயாம இருக்கும். ஸோ சாயாம இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான மகசூல் பெறலாம். நான்காவது உரம் எப்ப கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது நாள்ல இருந்து ஒரு எண்பது நாளுக்குள்ள பார்த்தீங்கன்னா நீங்க அந்த நாலாவது உரம் கொடுக்கணும். நாலாவது உரத்துல எதெல்லாம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா யூரியா பயன்படுத்துவாங்க. ஸோ நீங்க யூரியா பயன்படுத்த தவிர்த்துருங்க. யூரியா ஏன் பயன்படுத்த தவிர்க்க சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா யூரியா பயன்படுத்துறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகப்படியான இலை சுருட்டும், அதிகப்படியான புகையான வரும். ஸோ குருத்து பூச்சிகள் அதிக தாக்குதல் இருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா அந்த டைம்ல பார்த்தீங்கன்னா நீங்க யூரியா போடுறதை தவிர்த்துட்டு கூட பார்த்தீங்கன்னா அமோனியம் சல்பேட் போடுங்க.
ப்ளஸ் பொட்டாஷ் போடுங்க. நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா வெறும் யூரியா மட்டும் போட்டு விட்டுருவாங்க. ஸோ அந்த மாதிரி விட்டுட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிகப்படியான மகசூல் கிடைக்காது. ஸோ அதுவே நீங்கள் பொட்டாஷ் போட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற சாம்பல் சத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே இருக்கும். ஸோ அது என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல்மணிகளில் அதிகப்படியான முத்த வைக்கும், கோல்டன் கலரை கொண்டுன்னு வரும். அது மட்டும் இல்லாமல் நெல் பார்த்தீங்கன்னா அதிகப்படியான பதிர் அடிப்பதை தவிர்க்குதுங்க. ஸோ அதனால கண்டிப்பாக நீங்கள் வந்து நெல் கதிர் வரும் காலங்களில் தொண்டை உருட்டும் பருவத்தில் நீங்கள் இந்த பொட்டாஷ் ப்ளஸ் அம்மோனியம் சல்பேட் போடுங்க. யூரியா பார்த்தீங்கன்னா நீங்கள் அறவே தவிர்த்துருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த பிபிடின்னு சொல்லக்கூடிய லாங் டேர்ம் நெல் ரகம்லாம் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு நூற்றி பத்து நாளுக்குள்ளே போடுங்க. ஸோ இந்த டேல வந்து கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கங்க. நூற்றி பத்தாவது நாள் பார்த்தீங்கன்னா இந்த உரம் கொடுங்க. ஸோ அது பார்த்தீங்கன்னா லாங் டியூரேஷன் இருக்கிறதால நீங்கள் அந்த டைமில் கொடுத்தீங்கன்னா நல்லாவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த உரத்தை நீங்கள் கரெக்டாக கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்தெந்த பருவத்தில் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி இருபது நாள் வயசு உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பதினஞ்சு டு இருபது நாளுக்குள்ள இந்த டிரான்ஸ்பிளான்டிங் பண்ணி பச்சை கட்டி வரும் பார்த்தீங்களா. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த இருபத்தஞ்சாவது நாள் பார்த்தீங்கன்னா இந்த உரம் கொடுக்கணும். இந்த நுண்ணூட்ட கலவை, குருணை, அதுக்கப்புறம் யூரியா காம்ப்ளெக்ஸ் உரம்லாம் பார்த்தீங்கன்னா அப்போ கொடுக்கணும். அதே நீங்கள் ட்ரில்லஸ் எப்போ வெடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நட்ட நாற்பது நாள் ஆகும் நம்ம ட்ரில்லஸ் வெடிக்கும். ஸோ அந்த டைம்ல என்ன பார்த்தீங்கன்னா மிதமான ஒரு உரம் கொடுக்கணும். என்ன உரம் கொடுக்கலாம்? காம்ப்ளெக்ஸ் கொடுக்கலாம், கூட அமோனியம் சல்பேட் பிளஸ் ஒரு சின்னதாக ஒரு நுண்ணூட்ட கலவை, இந்த ராலி கோல்டு இந்த மாதிரி ஒரு நான்கு கிலோ கூட சேர்த்து கொடுக்கலாம். நீங்கள் அந்த டைம்ல கொஞ்சம் பூச்சி தாக்கல் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிப்ரோனில் கண்டென்ட் இருக்கு ஜீரோ புள்ளி மூணு கொடுக்கலாம். ஸோ இதுவே நீங்கள் ஃபிளவரிங் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்போ என்ன கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக சொல்லக்கூடியதான் நீங்கள் அமோனியம் சல்பேட்டோ பிளஸ் கூட பொட்டாசியம் கூட கலந்து கொடுத்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெல் கதிர்கள் வந்து ரொம்பவே தடிமனா இருக்கும், ரொம்ப பெருசா இருக்கும். நெல் கதிர்கள் வந்து பெருசா வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே மணிகள் இருக்கும். அதனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதிக மகசூல் கிடைக்கும். ஸோ அடுத்தபடியாக நம்ம என்னன்னா நம்ம கேஎன்எம்னு சொல்லக்கூடிய ஒரு புதிய நெல் ரகத்தை பார்த்தீங்கன்னா ஒரு ஆந்திரா நெல் ரகத்தை பத்தி நம்ம வீடியோ போட்டிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா அதிக மகசூல் கிடைக்குது. ஸோ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நிறைய விவசாயிகள் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அந்த நெல் ரகத்தை பத்தி உங்களுக்கு ஏதாச்சும் டீட்டெயில் வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட் கார்னர் இருக்க இந்த வீடியோவை பாருங்க. அது மட்டும் இல்லாமல் ஆர்என்ஆர் நெல் ரகத்தை பத்தி நீங்க டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர்ல ரெண்டு வீடியோ பாருங்க. ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஆர்என்ஆர் பார்த்தீங்கன்னா ஒழுங்குமுறை விற்பனை கூடத்துல எவ்வளவு வித்துட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரம் வரைக்கும் வித்துட்டு இருக்குங்க. ஸோ இந்த எல்லா நடவும் நீங்க மிஷின்ல நடலாமா? ஸோ நம்ம மிஷின் நடவு நட போறோம், ஆள் பற்றாக்குறை, ஆள் கூலி ஆட்கள் கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு டவுட் இருந்துச்சு, மிஷின் நடவு இப்போ நட போறோம், ஸோ வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும், யாராச்சும் கேட்டு தெரியணும் அப்படின்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இயந்திர நடவு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செய்யறது எந்த விதத்துல பெனிஃபிட்டா இருக்கணும் அப்படின்னு பார்த்தீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இந்த லெஃப்ட் சைடு கார்னர் இருக்க இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கு ஒரு புரிதல் கிடைச்சிரும். அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வெளியிடப்பட்ட ஒரு புதிய நெல் ரகத்தை பத்தி நான் வீடியோ பேசியிருக்கேன். அந்த வீடியோ நீங்க பார்க்கணும், அந்த வீடியோ நெல் பயிர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரைட் சைட் கார்னர்ல இந்த இருக்கிற இந்த வீடியோவை பாருங்க, உங்களுக்கு தெளிவாகவே புரியும். ஸோ அது மட்டும் இல்லாம நம்ம சொன்ன தகவல் உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. ஏதாச்சும் டவுட் இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம இந்த சேனலுக்காக நம்மளுக்கு ஒரு வாட்ஸ்அப் குரூப் இருக்கு, அதில் இணையணும்னு நினைச்சீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பா நான் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்குறேன், மறக்காம ஜாயின் பண்ணுங்க. அதுல எந்த மாதிரி நியூஸ்லாம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா நெல் மணிலா சிறுதானியங்களின் விலைப்பட்டியலும் அது மட்டும் இல்லாமல் காய்கறிகள் விலைப்பட்டியலும் பார்த்தீங்கன்னா டெய்லி பார்த்தீங்கன்னா அந்த குரூப்பில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ நீங்கள் அதில் சேர்ந்துட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம யூடியூப் சேனலில் எந்த மா என்ன வீடியோ போடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன்கூட்டியவே நம்மளுக்கு வந்து தெரிவிப்போம். ஸோ நீங்கள் அதை பார்த்து பயன்பெறலாம். ஸோ அவ்வளோதான். ஒரு உங்கள் அருகாமையில் இருக்க ஒரு நல்ல விவசாயிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுறேங்க. நான் உங்களிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.